என்னம்மா பூமாரி கண்ணே, ஆயாவா அப்படி பாக்குறவா? ஏதாவது சாப்பிட கொண்டு வரட்டுமா? பசிக்குதா? என்னது சாப்பிடவா? காலையில வெறும் வகுத்துல விளக்கெண்ணெய் குடி நல்லெண்ணெய் குடின்னு நல்லா இருந்த உடம்பு கூட எதோ கொடுத்து கெடுத்து விட்டீங்க. வாயை பெரட்டுது, பச்சை முட்டையை குடு, வாழை பழத்தை தின்னுன்னு ஏன்டா இப்படி உசுறு அடிக்கிறீங்க தெரியல பாட்டி. அத்தனை தின்னுபிட்டு வாயில ஒரு வாய் சோறு வைக்க முடியல, வயித்தை பெரட்டுது, வாந்தி வர மாதிரி இருக்கு. இம்முட்டையும் பண்ணிவிட்டு இப்ப மறுபடியும் சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேக்குறீங்க? என் மடி கண்ணே, வெறும் வகுத்துல நல்லெண்ணெய் வாழைப்பழம் இதெல்லாம் கொடுப்பாங்க வயசுக்கு வந்த பிள்ளைக்கு. அதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு இடுப்பு எலும்பு எல்லாமே நல்ல சக்தி பெறும் பார்த்திக்க. உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு கண்டிச்சு அதெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது பண்ணே. அட நீங்க வேற பாட்டி, ஏன் இப்படி வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க? இம்புட்டு நாள் நான் பாட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனோமா வந்தோமா டிவியை பார்த்தோமா நல்லா சாப்பிட்டோமா டிஃபனை சாப்பிட்டோமா போய் தூங்கினோமா என் லைஃப் நல்லா இருந்துச்சு. ஆனா இப்போ என்னடா வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இங்க எங்கேயும் போக கூடாது, பத்து நாளைக்கு இது உள்ளதான் அடைஞ்சு கிடக்கணும்னு சொல்லிட்டீங்க. பாத்ரூமுக்கு போனா கூட பக்கத்துல யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும், போதா குறைக்கு கத்தியை கையில கொண்டு போகணும்னு சொல்றீங்க. பள்ளிக்கூடம் லீவ் போட்டா பரீட்சையில இருந்து எஸ்கேப் ஆகலாம் நான் நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா கடைசியில இங்க நடந்ததே வேறையில கிடக்கு. இவன் நிம்மதியா டிவி கூட பார்க்க முடியல, ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு விட்டத்தையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு கிடக்கே. ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்றது சந்தோஷமா இருந்தாலும் வெளியே போக கூடாதுன்னு சொல்றது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதெல்லாம் அப்படிதான் கண்ணே. இந்தா உனக்கு என்ன இப்போ நான் தான் பேச்சு துணைக்கு பக்கத்துலயே உட்காந்துருக்கேனே, அப்புறம் என்ன எது வந்தாலும் என்கிட்ட பேசு. போங்க பாட்டி, பேசுனா என்னத்த பேசுறதா? பாட்டி ரொம்ப போர் அடிக்குது, நாம ஏதாச்சும் கேம் விளையாடுவோமா? கேமா? ம் சரி விளையாடலாமே. அப்ப சரி பாட்டி, உங்களுக்கு செஸ் விளையாட தெரியுமா? கேரம் போர்டு விளையாட தெரியுமா? என்னது கேரமா? யாரை பார்த்து கேக்குறா பாரு. ஏட்டி அதெல்லாம் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? ஓடி பிடிச்சி விளையாட கூடாதுன்றீங்க. சரி உட்காந்துற இடத்துல ஏதாச்சும் விளையாடணும் பார்த்தா அதுக்கும் ஆப் வச்சுட்டீங்க. நான் இப்போ என்னதான் விளையாடுறது சொல்லுங்க? உங்களுக்கு லூடாவாச்சும் விளையாட தெரியுமா? என்னது டூடாவா? அப்படின்னா சுத்தம். கேட்டி ஏட்டி போய் தச்சுக்கிறவா? எனக்கெல்லாம் பழங்குழிய பாதி மட்டும் தான் விளையாட தெரியும் பாத்துக்க. நீ சொன்ன மாதிரி இந்த கேரமோ கோரமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. வேணும்னா நம்ம தாயை வச்சு விளையாடுவோம் பாத்துக்க. அது ரொம்ப ஈஸியான விளையாட்டு, உனக்கு கூட தெரியுமே. டிராய் கட்டையை எடுத்து உருட்டுன உருட்டுல எதிரிக்கு அத்தனை பேரும் ஈஸியாக வெட்டி விடுவேன். ஐயோ பாட்டி, நீங்க சொல்ல தாய பாச மாதிரி தான் நான் சொன்ன லூடோவும். அதுக்கு பேர் மட்டும் தான் வேற, மற்றபடி எல்லாம் ஒண்ணுதான். சரி டீ ஏதோ ஒண்ணு ஆ விளையாடுவோமா? ம் சரி பாட்டி, அப்ப நீங்க சொன்ன மாதிரி தாய பாசை விளையாடுவோம். வேற என்ன பண்றது, பொழுதுபோக்குக்கு வேற வழி இல்லையே. இந்த தாய பாசை ஊட்டி போட்டு விளையாடிதான் ஆகணும். என்ன திட்டி விளையாட போறவா? கேட்டி உன்னை எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும்ல, அப்புறமா சும்மா இல்லாம காலு கடங்காம இங்க நாங்கன்னா ஓடிட்டே கிடக்கணுமா? உனக்கு ஒரு இடத்துல உட்காரத்துக்கு ஆகாதாட்டி. ஏமா எங்க இருந்தாலும் நான் பேசுறதை கேட்டுக்கிட்டே இருப்பியோ? கரெக்டா வந்து நிக்கிற. கேட்டி நான் என்ன கேக்குறோம், நீ என்ன பதில் சொல்லுவா? அது ஒண்ணும் இல்லட்டி ராணி, இந்த பிள்ளைக்கு போர் அடிக்குதான், அதே தாயை பார்த்து கொண்டாந்து விளையாடலாமேன்னு பேசிட்டு கிடந்த பாத்துக்க. அந்த தாயை கட்ட எங்க வச்சிருக்க, கொஞ்சம் கொண்டாந்து கூட, நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து விளையாடிட்டு இருப்போம். பிள்ளைக்கு பொழுது போகலையா பாத்துக்க. ம் சரியா போச்சு. குடிச்சுக்குள்ள பூந்து ஒரு நாளைக்கு ஆகுது, அதுக்குள்ள அம்மாக்கு பொழுது போகலையா? இன்னும் ஒன்பது நாள் எப்படி இதுல உட்கார போறாலோ தெரியல. இவ உட்காரால இல்லையோ, நம்மள உள்ள தூக்கி உட்கார வச்சிருவா போல இருக்கே. என்னது இன்னும் ஒன்பது நாள் உட்காரணுமா? அடி ஆத்தி.
கேட்டி போதும் போதும், ஏற்கனவே அவளே புலமை தள்ளிட்டு கிடக்கா. நீ வேற எதை அது இதுன்னு சொல்லி பயமுறுத்தாதே. நீ போய் எதை தாயை கட்டியே கொண்டா போ. அப்படியே ஒரு சாக்கு பீச்சியும் கொண்டா கட்டம் கட்டுறதுக்கு. சரிம்மா போறேன். அப்படியே உங்க அப்பா கிட்ட போன போட்டு கொடு, நான் பேசிட்டு கிடக்கேன். ஏம்மா எப்பாக்கு ரிங்கு போகுது, என்னங்க போன எடுத்து பேசுங்க, நான் போய் தாயை கட்டையே கொண்டாடுறேன். ஹலோ ஹலோ, என்னங்க நான் தான் பார்வதி பேசுறதுக்கு கேக்குதா? ஹலோ பாட்டி, இங்க சரியா சிக்னல் வரல பாத்துக்கோங்க. அதான் தாத்தா பேசுறது உங்களுக்கு கேட்கல போல இருக்கு. வெளியே போய் பேசுறியாங்க, நல்ல சிக்னல் கிடைக்கும். சரிடி அம்மா, நான் போய் பேசிட்டு வந்து இங்கே இரு சரியா? கேட்டி எங்கிட்டயும் ஆயோ காணோம். இங்க சரியா சிக்னல் வரலமா, அதான் தாத்தா பேசுறது ஒழுங்காவே கேட்கல. அதான் பாட்டி வெளியே போயிருக்காங்க போன் பேசுறதுக்காண்டி. சரி இந்தா ஆய கட்டவுல தாய கட்ட கொண்டு வந்திருக்கேன். உனக்கு சாப்பிடறதுக்கு பழம் கட் பண்ணி கொண்டு வரவா? இல்லம்மா அதுல ஒண்ணும் வேண்டாம். சரி ஆயா வந்ததுன்னா போனை வச்சுக்க சொல்லு, எனக்கு அடுப்படியில வேலை கிடக்கு, நான் முடிச்சுட்டு அப்புறமா வந்து வாங்கிக்கிறேனே. சரிம்மா. எம்மாடி ராணி, என்னம்மா பேசி முடிச்சிட்டீங்களா? அப்பா எப்படி இருக்காரா? அக்கம் பக்கத்துல இருக்கீங்களா எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆடு மாடெல்லாம் எப்படி கிடக்கா? அதெல்லாம் எல்லாம் நல்லதே இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாரு. அப்புறம் ராணி, அது பூமாரி சடங்கான விஷயத்தை உன் அண்ணனுக்கு போன போட்டு சொன்னியான்னு அப்பா கேட்டாரு. இல்லம்மா, நான் பூமாரி சடங்கானதை இன்னும் யாருக்குமே சொல்லலை. அதுலயும் முக்கியமா அந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தருக்கும் சொல்லலை பாத்துக்க. அப்படி இருக்கையில உன் பிள்ளைக்கு மட்டும் நான் எப்படி சொல்லுவேன்? என்னட்டி பேசுறவோ? உன் பிள்ளையா? எட்டி அவ என்ன என் பிள்ளை மட்டுமா? உனக்கு அண்ணன் டீ பூமாரிக்கு தாய் மாமன் பத்திக்க. தாய் மாமனுக்கு தகவல் சொல்லாம கிடக்குவா? இது சரியா சொல்லு பாப்போம். ஆயிரம் தான் சண்டை சச்சரவு இருந்தாலும் நல்லது கெட்டதுல வந்து போறது நானு உறவு அப்பதான் பத்திக்கு நீடிக்கும் பத்திக்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஒரு விசேஷத்துல எல்லாரும் ஒண்ணு கூடிடுவாங்க. நீ என்ன டீ இப்படி பண்ணிட்டு கிடக்குவா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் ஒன்னும் இல்லையா? சொல்லு பாப்போம். அவன்கிட்ட போன் மட்டும் இந்த மாதிரி விஷயத்த சொல்லி விடு, அப்புறம் நாளை பின்ன சொல்லலைன்னு சொல்லி உன்னதையும் தப்பா சொல்லுவாங்க. ஏமா போத கொஞ்சம் நிப்பாட்டியா? எனக்கு வர கோபத்துக்கு நான் என்ன பேசுனே தெரியாது பத்திக்க. அன்னைக்கு தானே ஐயோ இங்க எங்க மாமியார் எவ்வளவு பேச்சு பேசினாங்க, நீ பக்கத்துல நின்னுகிட்டு வேடிக்கை தானே பாத்துட்டு கிடந்தே. சொல்லு பாப்போம். வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லாத மாதிரி இல்ல இருக்கு எனக்கு. அவங்க என்ன கேட்டாங்க? விஷயத்த சொன்னா மட்டும் உங்க வீட்டுல இருந்து வந்து வண்டி வண்டியா சீர் செஞ்சுட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க என் மாமியார். அவங்க சீர் செய்யலனாலும் பரவாயில்ல, வந்து நின்னுட்டாவது சிரிச்சு பேசிட்டாவது போவாங்களா? சொல்லு பாப்போம். அண்ணா அண்ணன் இது வரைக்கும் ஒரு தீபாவளி பொங்கல் இருக்குன்னு ஒரு சீரும் செஞ்சது கிடையாது. இது வரைக்கும் ஒரு புடவை எடுத்து கொடுத்துப்பாடா? பிறந்த வீட்டு சார்பா பெத்தவங்க நீங்களே எடுத்து கொடுக்குறீங்க. உங்களுக்கு அப்புறம் யார் இதெல்லாம் எடுத்து செய்வா சொல்லுங்க? ஏதோ என் வீட்டுக்காரர் நல்லவரா இருக்கிற போய் இதெல்லாம் கண்டுக்காம இருக்காரு. இதுவே வேற யாராச்சும் இருந்தா கையை காலை முறிச்சு விட்டு போய் உங்க அப்பா அத்தை கிட்ட போய் நகை நட்டு வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு விரட்டில விட்டுருப்பாங்க. கேட்டு இப்படி பேசுறவோ? இது வரைக்கும் இது வேணும் அது வேணும்னு ஒரு அண்ணனை நான் ஏதாவது கேட்டிருப்பனா? இல்ல அவங்க தான் செஞ்சிருப்பாவளா? செய்யக்கட்டும் பரவாயில்ல, பார்த்தா கூட ஒரு நாலு வார்த்தை சிரிச்சு பேசினா சந்தோஷமா இருக்காதா? ஆனா ஊருக்குள்ள போகையில மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போவாங்க. நான் என்னமோ வேண்டாத வேலை பார்த்த மாதிரி. இது வரைக்கும் என்ன சண்டை போட்டிருக்க சொல்லு? சண்டையே போடாம தானே இப்படி பிரிஞ்சு கிடக்காவோ? எட்டி நாக மட்டும் சண்டையை போட்டோம். எங்க இருந்து வீட்டை விட்டு ஓடி வந்தவ இந்த வீட்டுக்கு வந்தவ சரி கிடையாது பத்திக்க. உன் அண்ணன் மனசுல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நம்ம கிட்ட பிரிச்சு கூட்டு போயிட்டான். ஒரே ஊர்ல இருந்துகிட்டு ஒரு தள்ளி ஒரு தெரு தள்ளி தான் இருக்காவோ. இருந்தும் பெத்த பிள்ளைய பார்க்க முடியல, பேரன் பேத்திய கொஞ்சம் முடியல. இந்த நிலைமை எந்த பேர பத்தி அப்பா அம்மாவுக்கும் வரக்கூடாது பத்துக்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என்னத்தை நாங்க பேசி போட்டு சண்டை போட்டு சொல்லு பாப்போம். உன் அண்ணங்கார பேசுறதே விட்டுவிட்டானே.
ஜம்மா போதும், முதல்ல அழுகி நிப்பாட்டு. அப்பா கிட்ட சொல்லிடு. வேணாம் வேணாம், நானே சொல்லிடுறேன். அண்ணன் நான் வந்து தம்பி ஆச்சு, இனி அப்படி ஒரு உறவே இல்ல பாத்துக்க. நான் யாருக்கும் இந்த விஷயத்தை சொல்ல போறதும் கிடையாது. அம்பிட்டுங்க இந்த பேச்சை இதோட விடு. நானே அப்பாவுக்கு போன் போட்டு மற்ற விஷயத்துல பேசிக்கிறேன். கடவுளை, நான் யாருக்கு என்னத்த பாவம் பண்ணேன்? இது வரைக்கும் எங்க குடும்பத்துல சந்தோஷத்துக்கு பஞ்சமே இல்லாம கிடந்துச்சு. இப்ப சந்தோஷம் எந்த கடையில விற்குதுன்னு கேட்கற அளவுக்கு எங்க குடும்பம் கிடக்கு. இனி என் பேத்தி விசேஷத்துலயாவது இந்த வீட்டு பிரச்சனை எல்லாம் தீர்ந்து என் மாமா மறுபடியும் சரி செய்வான்னு பார்த்தா இப்படி இருக்காளே இவ. பாட்டி பாட்டி என்னாச்சு பாட்டி, ஏன் அழுவுறீங்க? ஒண்ணு இல்லம்மா கண்ணு, செல்ல உங்க மாமனே நினைச்சிட்டியா? உங்க மாமனே அத்தைக்காரியும் உங்க அத்தை பிள்ளைகளும் இந்த வீட்டு விசேஷத்துக்கு வருவாங்களான்ட்டு தெரியலையே. உங்க அப்பாவும் அம்மாவும் கூப்பிட்டாக்கே அவங்க வருவாங்க, இவங்க கூப்பிட மாட்டேன் வீம்பா இருக்காவளே. ஏன் பாட்டி அப்படி சொல்றீங்க? சத்யாக்காவும் சோனியாக்காவும் கண்டிப்பா வருவாங்கல்ல, அத்தை மாமா கூட வருவாங்கல்ல, வராம எப்படி இருப்பாங்க? அதுக்கு முதல்ல உங்க அப்பாவும் அம்மாவும் கூப்பிடணுமாக்கும், அதையும் கூப்பிட்டா தானே வருவாங்க. அப்படின்னா நான் அப்பா கிட்ட பேசுறேன், அப்பா பேசினா கண்டிப்பா அவங்க வருவாங்க. அதெல்லாம் விடு கண்ணு, என்ன நடக்கணும் இருக்கோ அது நடக்கட்டும், பாத்துக்கலாம். சரிவா நம்ம தாய்க்கிட்டே விளையாடுவோம். தாய் மாமனா பொல்லாத தாய் மாமன் என்னத்தை போய் சொல்ல, என் பொண்ணு சடங்கா இருக்கான்னு சொன்னா மட்டும் அப்படியே வண்டி வண்டியா எல்லாத்தையும் வந்து செஞ்சுட்டு தான் மறு வேலை. செய்யா கட்டி கூட பரவாயில்ல. எங்க நான் வர்றேன்னு சொல்லி வந்துருவானா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு பேச்சுவார்த்தையும் நேர்ல பார்க்கல கிடையாது. இப்ப மட்டும் நான் போய் கூப்பிடணுமா? அப்புறம் விசேஷத்துக்கு மட்டும் வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு அசிங்கப்படுத்துவாங்க. எதுக்கு? ஒண்ணும் தேவையில்லை, அப்படியேப்பட்ட உறவே தேவையில்லை. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ அத்தை. இலே சுகுதி, என்னம்ல இது? சோக்கருக்கு சொக்கா போட்ட மாதிரி குருடனுக்கு கண்ணாடி போட்ட மாதிரி வந்து கிடக்குவா. Great insult. கொஞ்சம் ஸ்டைலா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காதே. சரி சரி, கோச்சுக்காத சரியா? நான் ஏதோ ஒரு கோவத்துல இருந்த பாத்தீங்க, உன்னை திடு திப்புன்னு இப்படி பார்க்க உடனே கோமாளி கணக்குல இருந்தியா, அதை சிரிச்சு விட்ட பாத்தீங்க. என்னது, நான் கோமாளியா? வருங்கால மருமவனே இப்படி கோமாளின்னு சொன்னதுக்காக நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க அத்தை. என்னம்ல கொஞ்சம் சத்தமா தான் பேச ஒண்ணும் விளங்க மாட்டேங்கி. ஐயோ அத்தை, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னேன். அப்படியா இருக்கே? ஆமா, என்ன விஷயமாடா வந்திருக்கவோ? உங்க அம்மா ஏதாவது சொல்லி விட்டுச்சா, இல்ல ஏதாவது கொடுத்து விட்டுச்சா, இல்ல இல்லாட்டி ஏதாவது கேட்டு விட்டுச்சா? எங்க அம்மா எதுவும் சொல்லவும் இல்ல கேட்கவும் இல்ல. நான் தான் உங்ககிட்ட கேட்டுட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, பூமாரி பள்ளிக்கூடத்துக்கே வரலையே, அது என்னாச்சு ஏதாச்சும் தெரியலன்னு பார்க்கலாம்னு வந்தேன். ஏட்டா உங்க அம்மா விஷயம் சொல்லலையோ? அது சரி, சொன்னாலும் உனக்கு புரியாது, நீ சின்ன பையன். அது ஒரு பூமாரி ஒரு பத்து நாளைக்கு வரமாட்டா பாத்துக்க பள்ளிக்கூடத்துக்கு. ஏன் அத்தை? அதெல்லாம் அப்படித்தான்டா. பூமாரி முன்ன மாதிரி இப்ப சின்ன பிள்ளை கிடையாது பாத்துக்க, அவ பெரிய பிள்ளைல, அதனால வரமாட்டா. ஒரு பத்து நாள் கழிச்சுதான் வருவா பாத்துக்க. நீ ஒண்ணு செய்யி, பள்ளிக்கூடத்துல நடக்கிற பாடத்தெல்லாம் எழுதி தினமும் நோட்டு புத்தகத்துல எழுதி வையி, சரியா? உங்க அம்மாட்ட கொடுத்து விடு, அவ அதை வாங்கி படிச்சுக்கிட்டோம். பத்து நாள் வீட்லயே சும்மா தான் கிடப்பா உட்காந்துட்டே. பள்ளிக்கூடத்துல நடக்கிற பாடத்தை அது உட்காந்து வீட்டுல படிக்கட்டுமே.
சரி சரி அத்தை, சரி. நீங்க சொன்ன மாதிரி நான் அந்த நோட்ல எல்லாரும் எழுதி கொண்டாந்து கொடுக்கேன். இப்போ நான் பூமாரியை பார்த்துட்டு வரட்டுமா? எங்க இருக்காவ? அச்சோ, பூமாரி இப்பெல்லாம் பார்க்க முடியாது கண்ணு, பத்து நாளைக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். என்னத்த இப்படி சொல்றீங்க? நான் நேத்து கூட அவளை பார்த்தனே. அப்படி இருக்கையில பத்து நாள் கழிச்சு தான் பார்க்கணும்னு சொல்றீங்க. டெய்லி பார்க்கற மூஞ்சி தானே, பள்ளிக்கூடத்துலயும் வீட்லயும் நான் டெய்லி பார்த்து தான் கிடக்கேன். அப்படி இருக்கையில இப்ப எதுக்கு என்னைய பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க? அதெல்லாம் அப்படிதான்ப்பா, உனக்கு சொன்னா புரியாது பாத்துக்க. இப்போதைக்கு அவளை பார்க்க முடியாது, அவ தனியா இருக்கல்ல, அந்த இடத்துக்குலாம் நீ போக கூடாது, சரியா? ஐயோ போச்சு, இதெல்லாம் போங்க. பூமாரியை பார்க்கணும்னு ஆச்சே, அவனை இவங்க என்ன போக விட மாட்டேங்கிறாங்க. சரி வா, நீ வந்து இப்படி உட்காரு, நான் போய் உனக்கு சாப்பிடறதுக்கு புட்டு கொண்டாடுறேன். என்னது புட்டா? ஐயோ அத்தை வேணாம் வேணாம், இந்த பாருங்க எனக்கு திருப்பதி லட்டு தான் பிடிக்குமா தவிர இந்த புட்டுலாம் பிடிக்காது. கிளை, புட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. எது உடம்புக்கு நல்லது இல்லையோ அதுதான் உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமே. அதெல்லாம் விடுங்க அத்தை, அம்மா இப்ப பூ மாதிரியே பார்க்க விடுவீங்களா மாட்டீங்களா? நான் தான் சொல்றேன்ல, இப்பெல்லாம் பார்க்க முடியாது. என்ன ஏதுன்னு உங்க அம்மாட்ட போய் காரணம் கேளு, அவளே விளக்கமா சொல்லுவா. எனக்கு வேலை இருக்கு பாத்துக்க. சரி, என்ன இப்படி ஆயிப்போச்சு? இவளை பார்க்கலன்னா ஆசை ஆசை அலங்காரம் வேற பண்ணிட்டு வந்தேன். இந்த மூஞ்சிக்கு நான் வர கண்ணாடி போட்டுட்டு அழகுபடுத்திட்டு வந்தேன். கடைசியில அவங்க அம்மா என்னடா என்ன பார்க்க விட மாட்டாவளே. இவ என்னமோ பெரிய உலக அழகி மாதிரி உள்ள வச்சு பூட்டி வச்சிட்டு கிடக்காங்க. இதுல ஊர்ல இருக்கிறவங்க யாரும் பார்க்க கூடாதான். இவளே ஒரு சோடா புட்டி, இவளை யாரும் பார்க்காம மறைச்சு வச்சிருக்காங்க. ஏலே சுபினே, தட்டுல புட்டு போட்டு கொண்டாருவா. ஐயோ, இதோ நான் வீட்டுக்கு ஓடியே போயிட்டேன். அச்சோ, வரத்துக்குள்ள அதுக்குள்ள ஓடி போயிட்டானே. புட்டையும் வடையும் போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள போயிட்டான் பாரு. என்ன பையனே இவளாம்.